Audio Jungle. Audio Jungle.
அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்குரிய பள்ளி அளவிலான கலைத் திருவிழா போட்டிகள் இன்றுடன், அதாவது பத்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்று வந்து நிறைவடைகிறது. அடுத்து எமிஸ் வலைதளத்தில் பள்ளி அளவில் ஒவ்வொரு போட்டியிலும் வெற்றி பெற்ற மாணவர்களின் காணொலிகளை பதிவு செய்ய லாஸ்ட் டேட் எப்போ கொடுத்துருக்கான்னு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதுக்கடுத்து ஒரு ரெண்டு நாள் கொடுத்துருக்காங்க. இனி அடுத்தடுத்த போட்டிகள், அதாவது குறுவள மைய, வட்டார, மாவட்ட, மாநில அளவிலான போட்டிகள் எப்போது நடைபெறும், ஒவ்வொரு போட்டியிலும் வெற்றியாளர்கள் வந்து எவ்வாறு தேர்வு செய்யப்படுவார்கள், அதற்கு நடுவர் குழுவாக யார் செயல்படுவார்கள் என்பதை பற்றி அந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கான கலைத்திருவிழா போட்டிகள் அனைத்தும் பள்ளி, குறுவள மைய, வட்டார, மாவட்ட மற்றும் மாநில ஆகிய நிலைகளில் நடைபெறும். இதில் குறுவள மைய மற்றும் வட்டார அளவிலான போட்டிகள் எமிஸ் தளத்தில் ஆன்லைனில் நடைபெறும் சொல்லியிருக்காங்க. அதனால் நெக்ஸ்ட் நடைபெற போட்டி என்னதுன்னு பார்த்தீங்கன்னா குறுவள மைய மற்றும் வட்டார அளவிலான போட்டிகள். இதுவும் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் தான் நடைபெறும் சொல்லியிருக்காங்க. அதாவது நேரடியாக மாணவர்களை வரவழைக்காமல் போட்டிகளின் காணொலிகளை எமிஸ் தளத்தில் பதிவேற்றம் செய்து நடைபெறும். ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கான மாவட்ட மற்றும் மாநில அளவிலான கலைத்திருவிழா போட்டிகள் குறித்து பின்னர் தெரிவிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. அதனால் அடுத்து என்னென்ன போட்டிகள் நடைபெறும் பார்த்தீங்கன்னா குறுவள மைய மற்றும் வட்டார அளவிலான போட்டிகளுக்கு தான் நமக்கு டேட் கொடுத்துருக்காங்க. மாவட்ட மற்றும் மாநில அளவிலான போட்டிகளுக்கான தேதிகள் வந்து பின்னர் அறிவிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. மேற்கூறியவாறு ஒவ்வொரு நிலையிலும் எவ்வாறு போட்டிகள் நடத்தப்படும், எவ்வாறு வெற்றியாளர்கள் தேர்வு செய்யப்படுவார் என்ற விவரம் பின்வரும் அட்டவணையில் கொடுக்கப்பட்டுள்ளதுன்னு கொடுத்துருக்காங்க. இந்த அட்டவணை பார்த்தா நமக்கு தெளிவாக தெரிஞ்சிடும். இதில் நிலை கொடுத்துருக்காங்க. அடுத்து நடைபெறும் விதம், யார் வந்து முன்னிலையில் நடைபெறும், அடுத்து பார்த்தீங்கன்னா நடுவர் குழுவாக யார் இருப்பாங்க அப்படிங்கிறத பார்த்தலாம். இப்போ பள்ளி அளவில் போட்டி நடந்தது. இதுக்கு வந்து மூ யார் முன்னிலையில் நடைபெறும் பார்த்தீங்கன்னா கலைத்திருவிழா குழு உறுப்பினர்கள், பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள் மற்றும் பெற்றோர்கள் முன்னிலையில் நேரடியாக பள்ளியில் நடைபெறும். நடுவர் குழுவாக யார் செயல்படுவாங்கன்னா ஒவ்வொரு போட்டிக்கும் தனித்தனியாக மூணு பேர் பேருக்கு மூணு பேர் கொண்ட நடுவர் குழுவினை தேர்ந்தெடுத்தல் வேண்டும். ஒவ்வொரு போட்டி, அதாவது வண்ணம் தீட்டுதலுக்கு ஒரு மூணு பேர் கொண்ட நடுவர் குழு, திருக்குறள் ஒப்பித்தல் போட்டிக்கு மூணு பேர் கொண்ட நடுவர் குழு, அதே மாதிரி நாட்டுப்புற நடனம்னா அதுக்கு ஒரு மூணு பேர் கொண்ட நடுவர் குழு இந்த தலைமையில் வந்து செயல்படும். இதில் நடுவர் குழுவாக யார் இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா எஸ்எம்சி உறுப்பினர்கள், தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியர்கள் மற்றும் கலை வல்லுநர்கள். அடுத்து குறுவள மைய அளவில் எப்படி போட்டி நடைபெறும், அதுக்குரிய டேட் எப்போ கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பதினாறு ஒன் பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை நடைபெறும். இது பார்த்தீங்கன்னா முழுவதும் ஆன்லைனில் தான் நடத்தப்படும். பள்ளி அளவில் நடைபெற்ற ஒவ்வொரு போட்டியிலும் சார்ந்த பள்ளி தலைமை ஆசிரியரால் எமிஸ் தளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்ட முதல் மூன்று இடங்களில் வெற்றி பெற்ற மாணவர்களின் படைப்புகளின் காணொலிகளின் அடிப்படையிலே குறுவள மைய குறுமைய அளவிலான போட்டிகள் பங்கேற்க அனுமதிக்கக்கூடும். எமிஸ் தளத்தில் குறுவள மைய அளவில் ஒவ்வொரு போட்டியிலும் முதல் மூன்று இடங்களுக்கான வெற்றியாளர்கள் நடுவர் குழு மூலம் தேர்வு செய்யப்படுவார். அவ்வாறு தேர்வு செய்யப்பட்ட மூன்று வெற்றியாளர்களும் வட்டார அளவிலான போட்டியில் பங்கேற்க எடுத்துக்கொள்ளப்படும் கொடுத்துருக்காங்க. அதனால் பார்த்தீங்கன்னா குறுவள மைய அளவில் இப்போ பள்ளி அளவில் நடைபெற்ற போட்டிகளிலிருந்து முதல் மூன்று பேரை வந்து தேர்ந்தெடுப்பாங்க.
இப்போ இதற்கு நடுவராக யார் செயல்படுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு போட்டிக்கும் தனித்தனியாக வேறு ஒரு குறுவள மையத்திலிருந்து மூணு பேர் கொண்ட நடுவர் குழுவினை தேர்ந்தெடுத்தல் வேண்டும். அதாவது இக்குறுவள மையம் அல்லாத வேறு ஒரு குறுவள மைய ஆசிரியர் பயிற்றுனர், ஒரு நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் அல்லது ஆசிரியர், ஒரு தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர் அல்லது ஆசிரியர், மூன்று நபர்கள் கொண்ட நடுவர் குழுவினை வட்டார அளவிலான கலைக்குழு கலைக்குழு உறுப்பினர்களை தேர்ந்தெடுத்த தேர்ந்தெடுத்தல் வேண்டும் கொடுத்துருக்காங்க. அடுத்து வட்டார அளவிலான போட்டிகள் எப்போ நடைபெறுதுன்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தி மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தி எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த டேட்டில் வந்து வட்டார அளவிலான போட்டிகள் நடைபெறும். எமிஸ் தளத்தில் வட்டார அளவில் ஒவ்வொரு போட்டியிலும் முதல் மூன்று இடங்களுக்கு வெற்றியாளர்கள் வந்து தேர்வு செய்யப்படுவார்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு போட்டியிலும் முதல் மூன்று இடங்களில் தேர்வான வெற்றியாளர்களில் வெற்றியாளர்கள் மட்டுமே மாவட்ட அளவிலான போட்டிகளில் பங்கேற்க அனுமதிக்கக்கூடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எப்படி நடைபெறும்னு பார்த்தீங்கன்னா, எமிஸ் தளத்தில் வட்டார அளவில் ஒவ்வொரு போட்டியிலும் முதல் மூன்று இடங்களுக்கு வெற்றியாளர் தேர்வு செய்யப்படுவார். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா குறுவள மைய அளவில் மூன்று பேர் தான் தேர்வு செய்வேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த மூன்று பேர் தான் வட்டார அளவிலான போட்டியில் வந்து பங்கேற்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு போட்டியிலும் முதல் இரண்டு இடங்களில் தேர்வான வெற்றியாளர்கள் மட்டுமே மாவட்ட அளவிலான போட்டியில் பங்கேற்க அனுமதிக்கப்படும் கொடுத்துருக்காங்க. அடுத்து இதற்கான நடுவர் குழு எப்படி செயல்படுத்த செயல்படும் பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு போட்டிக்கும் தனித்தனியாக மூணு பேர் கொண்ட நடுவர் குழுவினை தேர்ந்தெடுத்தல் வேண்டும். அந்த நடுவர் குழுவில் யார் இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு உயர்நிலைப் பள்ளி தலைமை ஆசிரியர், பட்டதாரி ஆசிரியர், ஒரு மேல்நிலைப் பள்ளி தலைமை ஆசிரியர் மற்றும் ஒரு முதுநிலை பட்டதாரி ஆசிரியர். இவங்க தான் நடுவராக செயல்படுவாங்க. அடுத்து ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு நடைபெறும் போட்டிகள் சார்ந்த குறிப்புகள் இதுவும் பார்த்துடலாம். ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு பள்ளி அளவில் நடைபெறும் போட்டிக்கு கலைத்திரு கலைத்திருவிழா அமைப்பு குழு உறுப்பினர்கள் மற்றும் பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள் மற்றும் பெற்றோர்கள் பங்கு பெறுதல் வேண்டும். இதன் மூலம் அம்மாணவர்களின் தனித்திறமைகளை அனைவரும் அறியவும் அம்மாணவனை ஊக்குவிக்கவும் வாய்ப்பாக அமையும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு மாணவர்களுக்கான கலைத்திருவிழா போட்டிகள் பள்ளி அளவில் நடைபெற்று ஒவ்வொரு போட்டியிலும் முதல் மூன்று இடங்களில் வெற்றி பெற்ற மாணவர்களின் ஒவ்வொரு போட்டிக்கான காணொலி, அதாவது வீடியோ தனித்தனியே எடுக்கப்பட்டு எமிஸ் தளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட வேண்டும் கொடுத்துருக்காங்க. அடுத்து மூணாவது, ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கான குறுவள மையம் மற்றும் வட்டார அளவிலான போட்டிக்கான தேர்வு பள்ளி அளவில் நடைபெறும் போட்டிகளின் முதல் மூன்று வெற்றியாளர்களின் எமிஸ் தளத்தில் பதிவேற்றம் செய்யப்படும் காணொலிகளின் அடிப்படையிலே தேர்ந்தெடுக்கப்படுவதால் பள்ளி அளவிலான போட்டிகள் நடைபெறும் பொழுது தெளிவான காணொலி எடுத்து பதிவேற்றம் செய்யப்பட வேண்டும். அடுத்து நான்கு, காணொலியானது ஐந்து நிமிடத்திற்கு மிகாமல் இருத்தல் வேண்டும். அதாவது மூணு நிமிட கால அளவு கொண்ட போட்டிகளுக்கான ஒவ்வொரு காணொலியும் மூணு நிமிடங்களுக்கு மிகாமலும், அதேபோல் ஐந்து நிமிடங்களுக்கு கால அளவு கொண்ட போட்டிகளுக்கான ஒவ்வொரு காணொலியும் ஐந்து நிமிடங்களுக்கு மிகாமலும், குறிப்பாக ஐந்து நிமிடங்களுக்கு மேலாக கால அளவு கொண்ட அனைத்து போட்டிகளுக்கான ஒவ்வொரு காணொலியும் ஒவ்வொரு மாணவரின் படைப்பினை முழுமையாகவும் தெளிவாகவும் காணும் வகையில் ஐந்து நிமிடத்திற்கு மிகாமல் தொகுத்து பதிவேற்ற வேண்டும் கொடுத்துருக்காங்க. அதனால் எந்த போட்டிக்குரிய காணொலியும் ஐந்து நிமிடத்திற்கு மிகாமல் இருக்கணும்.
அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, கூகுள் கூகுள் டிரைவில் மாணவர்களின் படைப்புகளை எவ்வாறு காப்பி லிங்க் செய்வது, அந்த காப்பி லிங்கை வந்து எவ்வாறு காப்பி செய்து எமிஸ் வலைதளத்தில் வந்து பேஸ்ட் பண்ணுவது என்பதை பற்றி தெளிவாக கொடுத்துருக்காங்க. இதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நமக்கு ஏற்கனவே புதிய வழிகாட்டுதல் கொடுத்துருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா எவ்வாறு வந்து மாணவர்கள் வந்து அதாவது மாணவர்கள் படைப்புகளை வந்து எவ்வாறு வீடியோ எடுக்கணும், அதுக்குரிய கால அளவு எல்லாம் பற்றி நான் தெளிவாக கொடுத்துருந்தாங்க. அதை பற்றி ஏற்கனவே வீடியோ போட்டிருந்தோம். இது போக இன்னும் நிறையா கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே நமக்கு தெரிஞ்சதான். இப்போ பள்ளி அளவிலான போட்டிகள் வந்து நடந்து முடிஞ்சிருச்சு. அடுத்து வந்து எவ்வாறு போட்டிகள் நடைபெறும் என்பதை குறித்து இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you teachers.